தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க என்ன அப்படின்னா அதிரடியாக முடிவெடுக்கக்கூடியவங்க, விரைவாக முடிவெடுத்து அதோடைய விஷயத்தை பண்ணக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க. இப்போ கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் தான் ட்ரெண்டிங் ஸ்டார், விடுதலை அப்படிங்கிறது உங்களுக்கு தான். இண்டிபெண்ட், இனிமேல் இண்டிபெண்ட்டாக தான் முடிவெடுக்க போகிறீங்க. ஒரு புது உலகத்தை நீங்கள் என்டர் ஆகுறீங்க. இப்போ ஏழரை சனி முடிஞ்சதுனால இன்னும் எனக்கு மாற்றங்கள் வரலையே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. மாற்றங்கள் வராததுக்கு காரணம் உங்களோட தசாபுத்தி தான் காரணம். தசாபுத்தி நன்மையான தசாபுத்தி இருந்தால் மட்டுமே உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கும், இல்லை அப்படின்னா கஷ்டத்தை கொடுக்கும். கோச்சார அடிப்படையிலும் மற்றும் தசாபுத்தி ரீதியாக பார்க்கும்போது தான் ஒருவருடைய நற்பலன்களும் தீய பலன்களும் அமையும். இப்போது இந்த நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் எப்படிப்பட்ட விஷயங்களாக நடக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுவதுமான வீடியோ இதை முழுக்க நீங்கள் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த பதிவினை பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உலகத்தில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். வெளிநாட்டில் வாழ் மக்களுக்கு இந்த முழு பதிவை பாருங்கள். அது உங்களுக்கு புரியல அப்படின்னா திரும்பி கூட இந்த வீடியோவை முழுக்க பாருங்கள், கண்டிப்பாக புரியும். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு முன்னேறி மேல்நிலைக்கு போகக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவர் மட்டும் ஒரு பெண் குழந்தைகளை அதிகமாக பிறக்கக்கூடிய யோகங்கள் இந்த இருக்கும். இந்த காலகட்டத்தில் பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கிற காரணம் ஒரு சுக்கிரனுடைய திசைகள் அதிகமாக உங்களுடைய ராசிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இது கண்டிப்பாக நடக்கும். பெரியவங்களாக இருந்தீங்கன்னா 50 வயசுக்கு மேலே இருக்கீங்களா, தீர்த்த யாத்திரைக்கு ஆன்மீக சுற்றுலாவுக்கு செல்லக்கூடிய விஷயமாக இருக்கும். இப்போ நீங்கள் எனக்கு கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கோயில்களுக்கு சென்று வருகிறீங்க. அந்த மாதிரி கோயிலில் கனெக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ கண்டிப்பாக நடக்கும். கோயில் சுற்றுறதுல அப்படி பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்க இப்போ அதிகமாக பார்க்க முடியுது. அதே மாதிரி சொசைட்டிக்கு தான் என்ன நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போ கனெக்ட் ஆகும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு இருக்கும். வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அடுத்த வீடு பக்கத்து வீடு அப்படிங்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் ரகசியம் காக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களால உங்களுக்கு டார்ச்சர்ஸ் ஏதாவது அன்பு தொல்லை ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அம்மாவுடைய உடல்நிலையை பார்க்கக்கூடிய விஷயங்கள் அமையும். புது டெக்னாலஜி படிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா கன்னியில் வந்து கேது உட்கார்ந்துருக்கும் போது கண்டிப்பாக அவர் புதன்கிறவர் வந்து வித்தைகாரகன். அவர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வித்தையை கற்றுக் கொடுத்துருவார். அப்படின்னா என்ன, இப்போ டெக்னாலஜி படி பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங்கில் நல்ல ஒரு ப்ராம்ப்ட் கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறதுல நல்ல ஒரு முன்னேற்றம். சோஷியல் மீடியாவில் ரொம்ப பவர்ஃபுல்லாக தனுசு ராசிக்காரங்க. சோஷியல் மீடியாவில் தனுசு ராசிக்காரங்க மிகப்பெரிய நல்ல ஒரு உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்களாக இருக்கும். கண்டிப்பாக ஹோம் லோன், அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்ட இன்ஜினியரிங் எல்லாமே நீங்கள் படிப்பீங்க. ரோபோ இன்ஜினியரிங், ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங், அதே மாதிரி நிறைய இன்ஜினியரிங் படிப்பு, ஏரோநாட்டிக்கல் கூட படிக்கக்கூடிய வாய்ப்புகள், ஆராய்ச்சி படிப்புகளை படிக்கக்கூடிய வாய்ப்புகள், மெடிசன் துறையில் நல்ல ஒரு சாதனை படிக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் காலேஜ் நடத்துகிறவங்க, கல்வி நிலையங்களை நடத்துகிறவங்க, கல்வி நிறுவனங்களை, சின்னதாக கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ரெக்கக்னேஷனும் ரெஸ்பெக்டும் ஸ்டேட்டஸும் கொடுத்தே ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நீங்கள் எங்கே போனாலும் லோன் சேங்ஷன் ஆகும். லோன் வந்து ஹோம் லோனோ, பிஸ்னஸ் லோனோ, பர்சனல் லோனோ, எந்த லோன், டூ வீலர் லோனோ, எந்த லோன் கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கலன்னா அந்த தகுதியான விஷயங்களை நீங்கள் இனிமேட்டு வந்து ஆரம்பிப்பீங்க. அந்த ஆரம்பித்து இந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ளே எல்லாத்தையும் வாங்கக்கூடிய விஷயமும் அமையும். ஒரு 10 வருட காலங்களில் லோன் இஷ்யூஸை க்ளோஸ் பண்ணக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய மன உளைச்சல், பெண்கள் சம்மந்தப்பட்டவர்கள் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சில சோர்வுகள் இருக்கும். அந்த சோர்வுகளை தான் நீங்கள் மன உளைச்சலாக நினைக்கக்கூடாது. சில விஷயங்கள் வந்து நீங்கள் புரிஞ்சல் அப்படிங்கிறது இருக்குது. டயர்டு வேறு அப்படிங்கிறதுலாம் வேறு, ஓகேங்களா? டயர்டுன்னு இருக்கிறது எல்லாத்துக்கும் காமனாக இருக்கிறது தான். நல்லா உழைச்ச பிறகு டயர்டாகிறது, அதே ஒரு மன அழுத்தத்தை நீங்களாக கன்வெர்ட் பண்ணிக்காதீங்க. அதாவது ஒரு சில விஷயங்கள்ல முன்னாடி ஒரு 7.5 வருஷமாக நீங்கள் படாத பாடு பட்டுட்டீங்க, அதெல்லாம் எங்களுக்கு புரியுது. இப்போது அதை மாறக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். நல்லா சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. இதே ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு எதிர்காலமும் மாற்றங்களும் கண்டிப்பாக கொடுத்துரும். கோவிலுக்கு அதிகமாக போகிறது வெற்றிகளை அதிகமாக கொடுக்கும். இந்த next level of generation வழியில் வருகின்ற அனைத்து தொழில்களுமே உங்களுக்கு எல்லா டெக்னிக்ஸுமே நீங்கள் கண்டுபிடிச்சி கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுவீங்க. யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். தனுசு ராசி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நட்சத்திர வாரியாக தசாபூத்தி பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்துள்ளோம். நீங்கள் எந்த நட்சத்திரம் அப்படிங்கும் போது அந்த நட்சத்திரத்துக்கான முழு பலன்கள் இந்த ஒரு வீடியோவில் இந்த 2024 முழுவதும் எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு இப்போது முழுமையாக இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசி பூராட நட்சத்திரம், இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். தசாபூத்தி காலங்கள் 20 வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு 15 வருஷம் எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்து சூரிய திசை 6 வருஷத்தோட ஆட் பண்ணிக்கோங்க. என்னுடைய கால்குலேஷன் 15 + 6 சூரிய திசையோட 21 வயசு வரைக்கும் எப்படி இருக்க போகுது இந்த காலகட்டம். டாப் ஸ்டார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாங்க. முழுவதுமான ஏழரை சனி விடிவு காலம் அப்படிங்கிறது சொல்லலாம். புது வாழ்க்கை, புது வசதி அப்படிங்கிறதுலாம் இனிமேல் உங்களுக்கு வரப்போகுது. 3ல் இருக்கிற சனியும் 4ல் இருக்கக்கூடிய ராகுவும் 5ல் இருக்கக்கூடிய குருவும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் எந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் 2024 மிகப்பெரிய விஷயங்கள் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பற்றி முழுமையான இந்த பதிவை பாருங்கள். 21 வயசு வரைக்கும் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில் அவார்டு, ரெக்கக்னேஷன், ரெஸ்பெக்ட், ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது வராமல் இருக்காது. இந்த பூராட நட்சத்திரத்துக்காரங்க படிப்பில் நல்ல முன்னேற்றம். சில பேர் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் நிறைய விஷயம் வந்து அதை தவிர்த்து ஸ்போர்ட்ஸு, ஆக்டிவிட்டீஸ் இதிலெல்லாம் ரொம்ப ஜென்யூனாக ஹானஸ்ட்டாக நல்ல ஒரு அவார்ட் வாங்கக்கூடிய காலகட்டம். இளைஞர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சூப்பராக வாழ போகிறீங்க. ஃபாரினுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஃபாரின் போவீங்க. சில பேர் இந்த சுக்கிர திசையெல்லாம் இருக்குங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு, ஆனால் எனக்கு வந்து ஒன்றுமே வேலை செய்யலை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்னீங்கன்னா உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தங்கமாக இருக்கணும், இல்லை பாவகிரகங்களுடன் சேர்ந்திருந்தாலோ, இல்லை மறைவு அப்படிங்கிற 6ங்கிறது மறைவு இதில் இல்லை சுக்கிரனுக்கு, 8ல் இருக்கக்கூடாது. இந்த மறைவு ஸ்தானங்கள்லேயும் சுக்கிரன் இருந்தாலும் பிரச்சனை தான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரத்துக்கு யோக காலம். இல்லை அஸ்தங்கமாயிடுச்சுங்க சுக்கிரன் அப்படின்னா அது வேலை செய்யாது.
அப்போ அந்த ஜனனகால ஜாதகத்தை பார்த்தே முடிவெடுக்க முடியும். உங்களை ஜோதிட ஆலோசனைக்கு நீங்கள் இதை கூப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஜனன காலத்தை ஆய்வு செய்து துல்லியமாக பார்த்து சொல்லப்படும். இந்த சுக்கிர திசை ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் வெற்றி பெறுவது, உத்தியோகம் நல்லா கிடைக்கிறது, அதன் மூலியமாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடையக்கூடிய காலகட்டம். தொழிலில் நல்ல ஒரு ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறது நல்லா பண்ணுவீங்க. சூரிய திசை 6 வருடங்கள் வரும்போது 21 வயசு. இந்த சூரிய திசையில் கூட கொஞ்சம் இந்த ஏழரை சனியில் இந்த பூராட நட்சத்திரத்துக்காரங்க பொதுவாகவே ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா 7.5 வருடங்கள் சூரிய சந்திர செவ்வாய் ராகு திசைக்கு ஆகாத திசைகள். இந்த திசைகள் வரும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும், அதான் விஷயம். இப்போ ஏழரை சனி முழுமையாக விடுபட்ட பிறகு அதுலேருந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டு கொஞ்சம் முன்னேற்றங்களுக்கு வருவீங்க. படிக்காதவங்க இப்போ படிப்பீங்க. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் உங்களுக்கு இப்போ ஓல் ஹார்ட் ஒர்க்குக்கும் இப்போ ரெக்கக்னேஷன் கண்டிப்பாக உண்டு. சந்திர திசை 21 வயசுலேருந்து 31 இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். பெண்களால் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சந்திர திசை உங்களுக்கு ஆகாத திசையாக கூட இருந்துடலாம். ஆனால் குரு சந்திரனோடு இருக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து, ஏன்னா உங்கள் தனுசு வீட்டிலே சந்திரன் இருக்கிறதுனால இந்த திசை ரொம்ப யோகத்தை அள்ளி கொடுக்கும். யோக திசைன்னு கூட சொல்லலாம். மிகப்பெரிய மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், வீடு மனை யோகம், ஆடை ஆபரணங்கள், இது வரைக்கும் பார்க்காத ஒரு நல்ல வாழ்க்கையை பார்ப்பீங்க. சந்திர திசை மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய திசையாக கண்டிப்பாக உருவாகும். அடுத்து செவ்வாய் திசை 31 வயசுலேருந்து 38 வயசு வரைக்கும். இது வரைக்கும் திருமணமே ஆகாமல் இருக்குங்க அப்படின்னா லேட் மேரேஜ் ஆகும், செகண்ட் மேரேஜ் ஆகும். அதாவது டிவோர்ஸ் ஆனவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் ஆகும். செவ்வாய் திசையில் வீடு மனை யோகத்தில் இளைய சகோதர சகோதர வழியில் உள்ள பிணக்குகள் எல்லாம் இப்போ சரியாகும். அவங்களுக்கு நிறைய உதவி பண்ணுவாங்க, அவங்க வீடு தேடி வந்து உதவி பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். உங்களோட ஜாதகத்தில் ஏதாவது சகோதரத்தனம் மறைவு இருந்தால் மட்டும்தான் பிரச்சனையை கொடுக்குமே தவிர செவ்வாய் பொதுவாகவே பிரச்சனையை கொடுக்காது. செவ்வாய் திசையில் நல்ல ஒரு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்துவிடும். அனைத்து வகையிலுமே உங்களுக்கு மோட்டிவேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ராகு திசை 38 வயசுலேருந்து 52 உத்தியோகம் பொருளாதாரம் அப்படிங்கிற நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் பிரம்மாண்டம் அப்படிங்கிறதுல ஏற்படக்கூடிய காலம். இந்த வயசில் பார்த்தீங்கன்னா மத்தியம வயசில் ஒரு நல்ல திசை ராகு திசைங்கிறது உங்கள் ஜனன கால ஜாதகத்தை யோக திசையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பார்க்காத வாழ்க்கையை இப்போ பார்ப்பீங்க.
செலிப்ரிட்டி மாதிரி மின்னுவீங்க. இல்லைங்க அதெல்லாம் எனக்கு நடக்கலை அப்படின்னா ராகு திசை, ராகு புத்தி, சுய புத்தி போகணும். அதுக்கப்புறம் சுய புத்தி போன பிறகு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இந்த சுய புத்தி இருக்கிறவங்க தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குமே தவிர மற்றபடி ராகு திசை பெரிய கெடுதல் பண்ணாது. ஏன்னா குருக்கு வந்து அவர் சந்திரன் ராகுங்கிறது நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ராகு திசையில் பார்த்தீங்க அப்படின்னா சர்பகிரக திசைங்கிறதுனால எதுலையுமே யோசித்து மட்டும் முடிவெடுங்க, கவனமாக இருங்க. மாற்று பாலினத்தினரும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பையன் பிள்ளைங்களுக்கு வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதில் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது குரு திசை 56 வயசுலேருந்து 72 இந்த கால திசை சூப்பரான திசை. ராசியாதிபதி திசை. உத்தியோகத்தில் நல்ல பேர், பொருளாதார ரீதியாக முன்னேற்றம், தொழிலில் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி, கால் மேலே கால் போட்டு உட்காருவீங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான தசை. இந்த தசையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஃபேவர். படிக்க வைக்கணும்னு உங்கள் பையன் பிள்ளைங்களும் ஃபாரினுக்கு போய் படிக்க வைப்பீங்க. மிகப்பெரிய ரெக்கக்னேஷன், சொசைட்டியில் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி மிகப்பெரிய வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போனவங்களாம் இப்போ வந்து அது மழை மாதிரி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். தொழிலில் ஒரு சில நெருக்கடிகளில் இப்போ மீண்டு வருவீங்க. லோன் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லோன் வாங்குவீங்க. லோன் ஏற்கனவே இருந்ததுன்னா அதை அடைச்சிருவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குரு திசை சூப்பரான திசை உங்களுக்கு. அடுத்தது சனி திசை 72 வயசுலேருந்து 90. இந்த திசையில் தான் கொஞ்சம் ஜாகிரதையாக முடிவெடுக்கணும். வம்பு வழக்கு கை தூக்கிறக்கூடிய காலம், மறைமுக எதிரிகள் உங்களுடைய விஷயங்களை பார்க்கக்கூடிய காலகட்டம், புது முயற்சி எடுக்காமல் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடாமல் ஷேர் மார்க்கெட் லாட்ரியில் போகிற விஷயங்கள்லாம் படும். இந்த தனுசு ராசிக்காரங்க குருவுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் லாட்ரி டிக்கெட்டோ இல்லை ஷேர் மார்க்கெட்டோ பண்ணாதீங்க மேக்சிமம். ஏன்னா குரு வந்து மற்றவங்களுக்கு நல்லது சொல்கிறவர். அவர் வந்து வீடு, மனை, மனைவி எல்லாத்தையும் இழந்த ஒரு மன்னருடைய வாழ்க்கை சூதாட்டத்திலே கவிழ்ந்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் இங்கே பண்ணிடாதீங்க. குரு வந்து மற்றவர்களுக்கு உதாரண உத்தம புருஷனாகவே இருந்தே பழக்கமானவர். அந்த திசையில் போயிட்டு நான் லாட்ரி வாங்குகிறேன், ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன், எனக்கு ஈஸியாக பணம் வரணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குரு திசையில் பண்ணாதீங்க. குரு திசை நல்ல திசை. இந்த எஜுகேஷன் விஷயத்தில் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் வச்சுருக்கவங்க, காலேஜ் நடத்துகிறவங்க, ஸ்கூல் நடத்துகிறவங்க, இல்லை ஒரு சின்னதாக படிப்பு சொல்லி கொடுக்குறவங்க கூட இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை குவிப்பார்கள். இந்த ஸ்டேட்டஸ் ரெகக்னேஷன்லாம் ஆட்டோமேட்டிக்காக தனுசு ராசிக்காரங்க வந்துடும்.
கொஞ்சம் உழைப்புக்கேற்ற பலன்கள் கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கடின உழைப்புக்கு கண்டிப்பாக பேர் கிடைக்கும். அடுத்தது புதன் திசை 91 வயசுலேருந்து 99 வயசுக்குள்ளே சொல்லிடுறேன். பொதுவாகவே 17 வருடங்கள் இருந்தாலும் இந்த புதன் திசை உங்களுக்கு பெரிய பொறுப்புகளையும் நஷ்டங்களையும் கொடுத்தாலும் மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கொடுத்துருவார். புதன் அப்படிங்கும்போது படிப்பு வித்தைகாரகன் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே நிறைய விஷயங்களில் வந்து இந்த காலகட்டத்தில் புதன் நீசமாகாமலோ புதன் உங்களுக்கு 6, 8, 12 மறையாமல் இருந்தாலும் மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும் அப்படிங்கிறத மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த தனுசு ராசி பூராடம் என்ன வேண்டுதல் வேண்டலாம் அப்படின்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு வெண்ணெயில் செந்தூரம் வச்சு தானமாக கொடுப்பின் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரக்காரங்க வெள்ளிக்கிழமைகளில் குரு வழிபாடும் பண்ணலாம், சுக்கிர வழிபாடும் பண்ணலாம். வியாழக்கிழமையும் பண்ணுங்க, தட்சிணாமூர்த்திக்கு வேண்டிட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். அது மாதிரி பூராட நட்சத்திரத்துக்காரங்க சுக்கருடைய ஓரையில் போய்ட்டு வெள்ளிக்கிழமையில் விளக்கேற்றி மகாலட்சுமிக்கு விளக்கேற்றி வருவது மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு இன்றியமையாதது. இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகேஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.